யாரும் பேசுறேன் இந்த மைக்கில் கூட நான் பத்து நிமிஷம் படம் பிடிச்சிக்கோம். ஆனா இறைவன் அவர் கொடுத்த ஆசீர்வாதம், அம்மாவுடைய ஆசீர்வாதம், தலைவருடைய ஆசீர்வாதத்துல அவங்க வாழ்த்துக்களோட இன்னைக்கு பவனி வர்றார். ஏன் பவனி வர்றாருன்னா, இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், திமுக ஆட்சி அகற்ற வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் தான் இந்த சண்டாள ஆட்சி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். ஒண்ணுமே கிடையாது. இருக்கிற தாய்மை ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க, கரண்ட் பில்லை பாருங்க, வீட்டு வரியை பாருங்க, பால் வரியை பாருங்க, விலைவாசியை பாருங்க. மொத்தத்துல இந்த ஆட்சி மாங்கல்யத்தை அடிக்கிற மாதிரி. ஏன்னா தாலியாக்கம் சொல்லக்கூடாது, அதுக்காக விளக்கமா நம்ம சொல்லக்கூடாது, அடக்கமா சொல்றோம். இது தாலியாக்கம் ஆட்சி. ஒரு குடும்பம் வாழுது, ஒரு குடும்பம் வாழறதுக்காக தான் இந்த நாட்டில் முதலமைச்சர். ஆனா நம்ம குடும்பம் வாழறதுக்காக எடப்பாடி தேர்தல்கள் நம்ம வாழணும், சங்கதி வாழணும், தேக்க வாழணும். அம்மா சொன்ன மாதிரி இந்த இந்த கட்சி இந்த ஆட்சி நூறு ஆண்டு காலம் தொடரும் என்று சொன்ன வார்த்தையை நீங்கள் மெய்ப்படுத்த வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும். இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு தலை வணங்கி கேட்கிறார். ஏன்னா நீங்க தான் இந்த இந்த பூத்துல உட்காரணும், வேலையை பார்க்கணும். எங்களுக்கு பல வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, தேர்தலில் சொல்லாம உங்க கடமையை செய்யுங்கள். நிச்சயமாக அந்த கடமைக்கு பலனை இந்த இயக்கம் ஆட்சி பொறுப்பு ஏற்பட்டால் செய்வோம் என்ற உத்தரவாதத்தை சொல்லி கண்டிப்பா ஏமாந்தாச்சு ஆட்சி. இப்ப அஞ்சு வருஷம் பார்த்தோம், முனிசிபாலிட்டி வந்து நகராட்சி வந்து யாருமே வந்து போல அராஜக ஆட்சி. இன்னைக்கு ஒண்ணுல போலீஸ் இன்னைக்கு கைத்தறி யாரும் நிர்வாகம் இல்ல, அரசை தவிக்கிறாங்க, மக்கள் நடமாட முடியல, பெண்கள் போக முடியல. பாருங்க டிவி இப்ப நைட்டு நீங்க பாருங்க, எல்லா செய்தியும் டக்கு டக்குன்னு வரும். எங்கெங்க நடக்குது, கொலை நடக்குது, கொலை நடக்குது, அஞ்சு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் டக்கு டக்குன்னு வந்துடும். அதுதான் இந்த ஐடி. இந்த நாட்டில் இந்த இந்த அளவுக்கு இந்த ஆட்சியாளர்கள் பண்ற அட்டகாசம் நம்மளும் பல ஆட்சியை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஆட்சியில பார்க்கவே இல்லை. அப்போ முதலமைச்சர், துணை முதலமைச்சர் குடும்பமே கொள்ளடிக்குது. இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டை ஆண்ட தலைவர் வாங்காத கடனை இந்த சண்டாளா வந்து நாலரை வருஷத்துல பாதி கடன் ஆகிட்டான். அஞ்சு லட்சம் கோடி நம்ம கடன் நம்ம தலையில. இந்த நாலரை வருஷத்துல பத்து லட்சம் கோடி ஆயிடுச்சு. இந்த அஞ்சு லட்சம் கோடியை ஆகிட்டான். ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுடைய மொத்தத்துல முப்பது பர்சன்ட் ஸ்டாலின் குடும்பத்துக்கு சபரிமலை போய் சேரணும். தலை விதி எல்லா துறையும் ஆல் ஓவர் துறை முப்பது பர்சன்ட். இந்த நாடு எங்க உருப்பட போகுது? தயவு செய்து தமிழ்நாடு தமிழ்நாடு சுடுகாடு ஆகாம இருக்குன்னா எடப்பாடியுடைய ஆட்சி அமைஞ்சே தீரணும், அமைச்சே தீரணும். எத்தனை உயிர்கள் பலியானாலும் தான் இந்த ஆட்சி வரணும். நீங்க நினைக்கலாம், சில பேர் ஒரு சில நடிகர்கள்லாம் இருக்காங்க, அண்ணா திமுக இருக்குது. அதே இது நாமக்கல் மாவட்டத்துல யாரும் வந்து சொல்றாங்க, நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு நடிகர் பேசுறார், அண்ணா திமுக எதிர்த்து பேசுறார், திமுக எதிர்த்து பேசுறார், பிஜேபி எதிர்த்து பேசுறார். அண்ணா திமுகவை விமர்சித்தார், கரூரிலே இறைவன் தண்டனை கொடுத்தார். அண்ணா திமுகவை அங்கு விமர்சித்த ஒரு மணி ரெண்டு மணி நேரத்தில் அங்க பலி. எனக்கு வேதனையா இருக்கு, உயிர் பலி வேதனை. ஆனால் இருந்தாலும் அந்த தலைவர் விஜய் அவர்கள் அடக்கத்தோடு இருக்கணும். கொஞ்சம் தம்பி இருந்து அனுபவம் இல்லை. இப்ப நம்மளாம் அனுபவம் இருக்கு. உங்களை எப்படி வழிநடத்தலாம், உங்களை எப்படி எல்லாம் கொண்டு வரலாம், உங்களை எப்படி எல்லாம் நாங்க ஆளாக்கணும், உங்களுடைய பார்வையை நாங்கள் ஃபாலோ பண்ணிருக்கோம். அங்க பார்க்க ஆளு அண்ணா திமுக யாரை யாருக்கு எங்க தலைவருடைய படமும் எங்க அம்மாவுடைய படத்தை வச்சு வாழ வாழ்க்கைத்தான் எந்த கட்சியா நடத்தலாம். தலைவர் பேர் சொல்ல எந்த கட்சி ஆக முடியாது, தலைவர் சொல்ல எந்த கட்சி ஆக முடியாது. எங்க தலைவர் தலைவரோட பிச்சை, எங்க தலைவர்களை உருவாக்கிய ஏக்கம் இது. இந்த ஏக்கத்தை விமர்சித்தாய் கரூர்ல திமுக வெற்றி செஞ்சான். நாமக்கல்ல பேசுறாங்க, என்ன அம்மா வந்து அம்மா பேச அம்மா பேசி பேசுற, அவங்க தெய்வம், மறைந்த தெய்வத்தை பேசக்கூடாது. அங்கிருந்து ரெண்டு மணி நேரத்துல கரூர் வர, கரூர்ல செந்தில் பாலாஜி ஒரு திருட்டு அயோக்கிய பையன் இந்த ஆட்சியில அம்மாவை நடிச்சு ஏமாத்தி கொள்ளடிச்ச பையன் அங்க போய் ஸ்டாலின் குடும்பத்துல கை வச்சு அங்க நடிக்கணும். அவன் ஆயிரம் பேர் உள்ள விட்டு இந்த அப்பாவி குடும்பத்தை நாற்பத்தோரு உயிர், பத்து பிள்ளைங்க குழந்தைங்க சாவடிச்சு பலிகடாக்கி இதுல அரசு போகணும். பெருந்தன்மையோட எடப்பாடி போனார். அரசியல் பேச விரும்பவில்லை. நாற்பத்தோரு உயிர் உயிர் முக்கியம் எங்களுக்கு அப்படின்னு சொன்ன தலைவர் இங்க இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், இருக்கலாம் இயக்கம் யார் வேணாலும் விஜயகாந்த் பார்த்தா தலைவர் வந்த கட்சி இது. இந்த கட்சி அழிக்க எவனும் மறக்க முடியாது. இந்த ஆட்சி இந்த கட்சி அழியாது. அம்மா உருவாக்கிய இயக்கம், அம்மா உயிரோட்டம் இருக்காங்கன்னா இருக்கிற இளைஞர்களாக யாராவது பெருடா எங்கள் உயிரோட்டத்தில் இருக்கிற புரட்சித்தலைவர் அம்மாவும் புரட்சித்தலைவர் எவன் நடிகர் வந்தானே எவன் போனான்னா இந்த இயக்கத்தினர். இதையெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி எடப்பாடிக்கு இருக்கு. எடப்பாடி இந்த ஆட்சியை உட்கார ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவிதி காலத்தின் கட்டாயம், இறைவனுடைய தீர்ப்பு, அம்மாவுடைய ஆத்மா, தலைவருடைய ஆத்மா, எடப்பாடியார் ஆட்சி அமைவது உறுதி, உறுதி. இடமா போங்க. எல்லாம் நினைக்கலாம் கூட்டம் போடுறான்ட்டு. கூட்டத்தை யார் வேணாலும் கூட்டலாம். ஒரு விஜய் வரான்னு சொன்னா, கடலூர் தொகுதி வரான்னு சொன்னா பத்து மாவட்டங்கள் கூட்டு வரீங்க. பத்து மாவட்டங்கள் ரெண்டு வந்தா ஓ ஒரே கூட்டம் தான், பரபரப்பா. இந்த பரபரப்பு சினிமா காட்சி மாதிரி பண்ணார். அது தவறான பாதைக்கு போயிட்டார். இப்ப காப்பாற்ற வேண்டிய நிலையில் அதிமுக இருக்கு, கை கொடுக்க வேண்டிய நிலையில் அதிமுக இருக்கு.
தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் மற்றும் பயிற்சி முகாம் நடைபெற வருகை தந்துள்ள பொறுப்பாளர்களையும், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் அனைவரையும் வரவேற்கும் விதமாக பகுதி கழகத்தின் சார்பாக பகுதி கழகத்தின் சார்பாக வி கண்ணன் அவர்கள்
தோல் கொடுப்போம், எல்லாரும் வாய்ப்பு இருந்தா தோல் கொடுக்கிற தலைமை தான் எங்க கட்சி. இந்த கட்சியை முடிச்சு இந்த கட்சி அழிச்சு இந்த கட்சியை வர சொல்லி வாழ்ந்த வரலாறு சரித்திரம் கிடையாது. என் தலைவனும் என் தலைவி படம் வந்தால் கை தட்டுவான், கூட யார் வரலாம்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கை தட்டலாம், கை தட்டலாம். இன்னும் செத்தும் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவன் நம்முடைய வாழாக்கின்ற தலைவி, இன்னைக்கு நம்ம தலைவி. டிவியை திறந்து பாருங்க. அம்மா அம்மா சொல்லாத குழந்தை இருக்கா? அம்மா சொல்லாத உயிர் இருக்கா? யாரு அடிப்பட்ட அம்மா? ஐயோ அம்மா, இந்த அம்மா இருக்கிற சக்தி, இந்த சக்தி உள்ள கட்சியில் நீங்க இருக்கிறீங்க, பல பொறுப்பு வந்திருக்கீங்க. இந்த பொறுப்புக்கு தயவு செய்து விசுவாசத்தோடு, நன்றியோடு, உணர்வோடு, பாசத்தோடு இருங்கள். நாங்கள் உங்களுக்கு பாசக்கரம் நீட்டுவோம். என்றைக்கும் உங்களுடைய.